நற்றிணை இந்த நூல் தனிப்பாடலாக பலரால் பாடப்பட்டு பின்னர் தொகுக்கப்பட்டதுங்க. இது 8 தொகை நூல்களில் ஒன்றுங்க. 8 தொகை நூல்கள் வந்து இவையெனப் பாடும் வெண்பாவால் முதலிடம் பெற்று திகழ்வது இந்த நற்றிணை தாங்க. நல் அப்படின்னு அடைமொழி பெற்றதுங்க. இதை நற்றிணை 400 அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நூல் வந்து 9 அடியிலிருந்து 12 அடிகள் வரை அமைஞ்ச கடவுள் வாழ்த்தோட 401 பாடலை கொண்டதுங்க. இந்த நூலை தொகுத்தவர் யாருன்னு தெரியலங்க. ஆனால் தொகுப்பித்தவர் யாருன்னு பார்த்தா பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி அப்படின்னு சொல்கிறாங்க. நற்றிணை பாடல்கள் வந்து அகப்பொருள் பாடல்களாகுங்க. நற்றிணையில் 7 அடியிலிருந்து 13 அடிகள் வரைய பாடல் வந்து இருக்குங்க. நற்றிணையில் உள்ள 401 பாடல்களையும் 187 புலவர்கள் வந்து பாடியிருக்காங்க. குறுந்தொகை புலவர்கள் மாதிரியே நற்றிணை புலவர்களும் பாடல் தொடர்களால் பெயர் பெற்றவங்க. அவங்களில் முக்கியமானவங்கன்னு பார்த்தா வண்ணப்புற கந்தந்தனார், மலையனார், தனிமகனார், விழிகட்பேதை பெருங்கண்ணனார், தும்பி சேர்க்கினார், தேய்புரி பழங்காயிற்றினார்.